வணக்கம். சென்னையில் இருக்கிற வேளச்சேரி என்ற பகுதியில் தண்டீஸ்வரர்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த கோவில் ரொம்ப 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 சிறப்பு வாய்ந்த கோவில். 60வது 70வது கல்யாணம்லாம் பண்ணுறதுக்கு நாம் திருக்கடையூர் தான் போவோம். அப்படி போக முடியாதவங்க இந்த தண்டீஸ்வரர் கோவிலே 60 70க்கான திருமணங்களை செஞ்சு கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, இங்கே வைத்தியநாத சுவாமியும் இருக்காங்க. இங்கே உள்ள சாமி பெயர் தண்டீஸ்வரர், தாயார் பெயர் கருணாம்பிகை. ஏன் இந்த ஊருக்கு வேளச்சேரின்னு பெயர் வந்துச்சுன்னு பார்க்கலாம். அதுக்கு புராண கதையும் இருக்குது. ஒரு சமயம் அசுரன் சோமமுகன் என்பவன் சிவனை நோக்கி தவம் இருக்கிறான். அதனால் சிவன் அவருக்கு நிறைய வரங்களை கொடுக்குறாரு. சிவனிடமிருந்து நிறைய வரங்களை பெற்றதுனால அவனுக்கு அகந்தையும் ஏற்படுது. அதனால் பிரம்மனிடம் உள்ள 4 வேதங்களை கவர்ந்து போயிட்டு ஆழ்கடலில் கொண்டு போய் ஒளிச்சு வச்சிடுறான். வேதங்களை அவன் திருடிட்டு போயிட்டதுனால தேவர்களால் வேள்விகள் செய்ய முடியல. வேள்விகள்லாம் செய்ய முடியாததுனால உலகத்தில் நல்லதே நடக்காமல் போயிடுது. அதனால் தேவர்கள் போயிட்டு திருமால் கிட்ட சொல்கிறாங்க. காக்கும் கடவுளான திருமால் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு காஞ்சிபுரத்துக்கு போயிட்டு அங்கே ஒரு தீர்த்த கரையை அமைச்சு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு மேற்கொண்டுட்டு வராரு. சிவனின் நல்லாசி பெற்ற மகாவிஷ்ணு மச்ச அவதாரம் எடுத்து கடலுக்குள் சென்று சோமுகன் அசுரனையும் அவனுக்கு அடைக்கலம் தந்த சங்கு உருவம் கொண்ட பஞ்சாசனையும் அழித்து ஒளித்து வைத்திருந்த 4 வேதங்களை எடுத்துக்கிட்டு வெளியே வராரு மகாவிஷ்ணு. வெளியில வந்த மகாவிஷ்ணு அந்த 4 வேதங்களையும் தேவர்கள்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இன்றைக்கும் காஞ்சிபுரத்தில் மகாவிஷ்ணு வழிபட்ட தலம் மச்சேஸ்வரர் கோவில் இன்றைக்கும் இருக்கு. அசுரனிடம் இருந்து தங்களுடைய புனிதம் கெட்டுடுச்சின்னு பிரம்மன் கிட்ட வேண்டிக்கிறாங்க வேதங்கள். அதற்கு பிரம்மதேவன் ஒரு யோசனையும் சொல்றாரு. அது என்ன யோசனைனா, திருவான்மியூருக்கு பக்கத்தில் ஒரு வனம் இருக்கு. அந்த வனத்தில் ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி வழிபாடு மேற்கொள்ளுங்கன்னு சொல்கிறாரு. வேதங்களும் அது மாதிரியே செய்கிறாங்க. அவர்களின் தவத்தில் ஆனந்தம் அடைந்த சிவன் அவர்களுக்கு அருளாசி வழங்குறாரு. அதனால வேதங்கள் புனிதமும் அடைந்தது. இவர்கள் வழிபட்ட இடம்தான் வேதஸ்ரேணி. வேதங்கள் வழிபட்டதுனால வேதச்சேரின்னு பெயர் வந்தது. அதுதான் பின்னால் மருவி வேளச்சேரின்னு ஆயிடுச்சு. வேதங்களுக்கு மட்டும் சிவபெருமான் அருளாசி வழங்கலை, யமதர்மராஜாவுக்கும் அவருடைய பதவியை திரும்ப கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு சின்ன கதையும் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம்.
மார்க்கண்டேயரின் ஆயுளை பறிக்க யமன் பாச கயிறை வீசும் பொழுது அது சிவனின் மீது விழுந்துருது. சிவன் கோபம் அடைஞ்சு யமனின் பதவியை பறிச்சிடுறாரு. யமன் தன் பாவத்தையும் தன் பதவியும் பெற நாரதர்கிட்ட ஒரு யோசனையும் கேட்குறாரு. நீ பூலோகம் சென்று சிவனை வழிபாடு மேற்கொள்ளுன்னு சொல்கிறாரு. பூலோகத்துக்கு வந்த யமதர்மராஜா இந்த வேளச்சேரியில் ஒரு தீர்த்த குளத்தை உருவாக்கி இந்த சிவனை வழிபாடு மேற்கொள்கிறாரு. இவருடைய தவத்தில் மகிழ்ந்த சிவபெருமான் இவர்கிட்ட ஒரு தண்டத்தை கொடுத்து மீண்டும் உன்னுடைய பணியை செய்ய தொடங்கலாம்னு சொல்கிறாரு. அதனால தான் இந்த சுவாமிக்கு பெயர் தண்டீஸ்வரர், தாயார் பெயர் கருணாம்பிகை. திருக்கடையூரில் யமதர்மராஜா தன் பதவியை இழந்தார். ஆனால் இந்த இடத்துல தன்னுடைய பதவியை மீண்டும் பெற்றார். அதனால தான் இந்த கோவிலில் நமக்கு பதவி வேணும்னா இந்த சுவாமியை வழிபாடு மேற்கொள்ளலாம். அதே மாதிரி திருக்கடையூரில் செய்கிற மாதிரி 60, 70, 80வது திருமணம் இந்த கோவில்லையும் செஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, ஆயுள் விருத்தி ஹோமமும் இங்கே செய்கிறாங்க. தினமும் அன்னதானம் இங்கே நடைபெறுகிறது. அன்னதானம் செய்ய விரும்புகிறவங்க அன்னதானத்துக்கு இங்கே பணமும் செலுத்தலாம். இந்த கோவிலில் சொக்கநாதருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் தனித்தனி சந்நிதி இருக்குது. அது மட்டும் இல்லை, வைத்தியலிங்க சுவாமி இங்கே இருக்குது. இந்த வைத்தியலிங்க சுவாமியை வைத்தீஸ்வரன் கோயில் நம்ம வழிபட முடியாதவங்க இந்த கோவிலுக்கு வந்து இந்த வைத்தியலிங்க சுவாமியை வழிபாடு மேற்கொள்ளலாம். உடல்நிலை சரியில்லாதவங்க, செவ்வாய் தோஷம் உள்ளவங்க செவ்வாய்க்கிழமை அன்று இந்த வைத்தியலிங்க சுவாமியை வழிபாடு மேற்கொள்ளலாம். திருவான்மியூர், திருவான்மியூருக்கு பக்கத்தில் SRPயிலிருந்து தரமணி லிங்க் ரோட்டுக்கு போனோம்னா அங்கிருந்து வேளச்சேரி போயிடலாம். வேளச்சேரியில் உள்ள விஜயநகர் சிக்னலில் இருந்து குருநானக் காலேஜ் ரோட்டில் போனோம்னா நாம் இந்த கோயிலுக்கு போயிடலாம். இந்த கோவில் பிடாரி செல்லியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்குது. பிடாரி செல்லியம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட் சைடில் ஒரு ஆர்ச் இருக்கும். அந்த ஆர்ச்சில் தண்டீஸ்வரர் கோவில்னு இருக்கும். அந்த ஆர்ச்சுக்குள்ளே போயிட்டோம்னா இந்த கோயிலுக்கு நம்ம போயிடலாம். கோயிலுக்கு செல்லும் வழி கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, போய் செக் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.